என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்துல எகிப்திலிருந்து கானான் என்ற தலைப்புல ஒவ்வொரு நாளும் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம யாத்திராகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து நம்ம தொடர்ந்து அந்த டிராவல், நம்மளும் இஸ்ரவேல் ஜனங்களோட கூட டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பயணத்துல பாருங்க, இவங்க ஏலிமுக்கு வந்தாங்க. ஏலிம்ல அவர்கள் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு ரெஸ்டரேஷன் டைம் அப்படின்னு கூட நான் உங்களோடு கூட நான் அதை பகிர்ந்து கொண்டேன். ஆனா அவங்க தேவனுக்கு நன்றி சொன்னாங்களா? தங்களை அவர்கள் புதுப்பித்துக் கொண்டார்களானா? இல்லை. ஆனால் பாருங்க, அடுத்த இடத்துக்கு அவங்க கடந்து வராங்க. நீங்க யாத்ராகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்துல, இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள். இங்க வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் சீன் வனாந்திரம் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏலிமுக்கும் சீனாய்க்கும் இடையில் இருக்கிற சீன் வனாந்திரம். இங்கதான் இவர்கள் பாளையம் இறங்கினார்கள். இந்த சீன் வனாந்திரத்துக்கு இவங்க எப்போ வந்தாங்கன்னா 2வது மாதம் 15ஆம் தேதி இவர்கள் பாளையம் இறங்கினார்கள் என்று வாசிக்கிறோம். நீங்க இந்த யாத்திராகமும் 16ஆம் அதிகாரம் முதல் வசனம், 17ஆம் அதிகாரம் முதல் வசனம், இதுலலாம் பாத்தீங்கன்னா இந்த சீன் வனாந்திரத்துல நடந்த சம்பவங்களை குறித்து படிக்கலாம். அதே மாதிரி இவங்க எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய ஸ்டேஷன்ஸ், எங்கெல்லாம் அவங்க நின்றார்கள், பாளையம் இறங்கினார்கள் அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா எண்ணாகமம் 33ஆம் அதிகாரத்திலையும் நம்ம தொடர்ந்து அவர்கள் இந்த கானானுக்கு போய் சேர்ற வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அவங்க பாளையம் இறங்கினாங்கன்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா நம்ம அங்க பார்க்கலாம். சரி, இந்த சீன் என்று சொன்னால் முள் என்று ஒரு பொருள் இருக்கிறது. சீன் வனாந்திரத்திற்கு களிமண் என்ற இன்னொரு அர்த்தமும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த சீன் வனாந்திரத்தினுடைய பூர்வீகத்தை குறித்து நாம் படித்தால், இந்த சீன் என்ற இந்த வனாந்திரம் நிலா கடவுள் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பெயரும் அதற்கு இருக்கிறது. பழங்காலத்து பெயர்களில் ஒன்றாக இதை சொல்லுகிறார்கள். இங்கதான் இஸ்ரவேலர்கள் மிகப்பெரிய சோதனையை அவர்கள் சந்தித்தார்கள். உண்மையிலேயே இது அவர்கள் வாழ்க்கையில ஒரு பயங்கரமான ஒரு சோதனையின் காலம்னு கூட சொல்லலாம். 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனத்துல பாருங்க, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிலை, இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்திலே சொன்னார்கள். இப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வர்ஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கும் வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும், அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன். இது தேவன் அவர்களை சோதிக்கிறதற்காக அந்த வனாந்திரத்திலே அவர்களை நடத்தி கொண்டு வந்தார். இந்த வனாந்திரத்துல இவர்களுக்கு ஆண்டவர் வச்ச டெஸ்ட்ல இந்த ஜனங்க எவ்வளவு பயங்கரமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி தேவனை துக்கப்படுத்துறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரை 10 முறை என்னை பரீட்சை பார்த்த ஒருவரும் அதுல பிரவேசிப்பதில்லைன்னு சொல்லிட்டு எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்துல சொன்னார் இல்லையா? இந்த யாத்திராகமம் 16ஆம் அதிகாரமும் அதுல ஒன்று. ஏன்னா ஜனங்க தேவனை பரீட்சை பார்த்த இடங்களிலே இதுவும் ஒன்று. இங்க என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்களேன். அவங்க நாங்க இறைச்சி பாத்திரத்து பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டோமே, வனாந்திரத்துல சாவடிக்கிறதற்காகவா எங்களை இங்க கொண்டு வந்தீர். சில நேரம் ஆண்டவர் சில நல்ல இடத்துல, செழிப்பான இடத்துல, ஆசீர்வாதமான இடத்துல, திருப்தியான இடத்துல, வாழ்க்கையில நம்ம ஒரு பிரச்சனையே இல்லாம இளைப்பாறின காலத்துல கர்த்தருக்கு நன்றி சொல்ல மாட்டோம், தேவனை துதிக்க மாட்டோம், அங்க நம்மளை ஆயத்தப்படுத்தி கொள்ள மாட்டோம். அடுத்த வனாந்திரம் எப்படி இருந்தாலும் இங்க நடத்தினவர் அதிலும் நடத்துவார் என்ற ஒரு மனநிலையை பெற்றுக்கொள்ளாததினாலே வனாந்திரம் என்று வரும் பொழுது என்னெல்லாம் பேசுறாங்க பாருங்க. நல்ல காலத்துல கர்த்தரை துதிக்காதவங்க வேதனையான காலங்களை கர்த்தரை முறுமுறுப்பாங்க. பிரியமானவர்களே, எந்த காலத்திலும் மன ரம்யமா இருப்பதற்கு கற்றுக்கொள்வோம். இதுதான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற முக்கியமான பாடம். ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பத்தை தருவேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்றார். வர்ஷிக்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். அப்போ இங்கதான் இவர்களுக்கு முதலாவதாக தேவன் மன்னாவை தந்தார். பாருங்க, 13ஆம் வசனத்துல ஆண்டவர் என்ன அழகா இவங்களை நடத்துறார். இந்த தேவனையா எங்களை சாகடிக்கிறதுக்காக கொண்டு வந்தீன்னு சொல்லி தேவனை முறுமுறுத்தாங்க. இந்த தேவனையா புரிஞ்சிக்காம இருந்தாங்க. என்ன நடக்கு பாருங்களேன். சாயங்காலத்திலே காடைகள் வந்து விழும், பாளையத்தை மூடிக்கொண்டது. விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றிலும் பனி பெய்திருந்தது. அந்த பனிக்கு மேலதான் கர்த்தர் என்ன பண்ணாராம், அந்த வனாந்திரம் மீது எங்கும் இந்த மன்னாவை வர்ஷிக்க பண்ணினார். அப்போ இந்த மண்ணுல இந்த மண்ணா விழுந்துட்டா ஏற்கனவே தண்ணி இல்ல, இதை கழுவுறதுக்கு எங்க போவோம்? அப்போ இந்த மன்னாவை கர்த்தர் கொடுக்கும் போது அதுல ஒரு ஒயிட் கார்பெட்டை போல பனியை பெய்ய வச்சு அதுக்கு மேல கர்த்தர் இந்த மன்னாவை பொழிய பண்ணினார். அப்போ அதுல ரொம்ப ஹைஜீனிக்கா மண்ணு ஒட்டாம கழுவ வேண்டிய அவசியம் இல்லை, அதை அப்படியே சாப்பிடலாம். இது தூதர்கள் உண்ணுகிற உணவு என்று ஆண்டவர் அதை சொல்லுகிறார். மன்னா இது நீங்க அடுத்த பகுதியில பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் அதை பார்த்துட்டு இது என்ன இது என்னன்னு கேட்கிறாங்க. இந்த வானத்தின் அப்பமாகிய இந்த மன்னாவை இது என்ன என்று கேட்ட பொழுது அதுதான் அந்த மன்னாவுக்கு பேரா வந்துருச்சு. மன்னா என்றால் இது என்ன என்று அர்த்தம். பிரியமானவர்களே, இது என்ன, இதுக்கு சரியா பேரே வைக்காம கேள்விதான் அந்த வானத்திலிருந்து வந்த அப்பத்திற்கு பெயராகவே மாறி போனது. சரி, இந்த மன்னாவை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த போது தேவன் அவர்கள் மேல் வைத்த அன்பை எப்படியெல்லாம் விளங்க பண்ணினார் பாருங்க. பிரியமானவர்களே, பூமிக்குரிய ஆகாரத்துக்காக அழுதவர்களுக்கு தேவன் வானத்தின் அப்பத்தை கொடுத்தார். 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல வானத்திலிருந்து அப்பத்தை வர்ஷிக்க பண்ணுவேன்னு சொன்னாரா?
பூமிக்குரிய ஆகாரத்திற்காக அழுதவர்களுக்கு வானத்தின் அப்பத்தை கொடுத்தார். இதுதான் நம்ம தேவனுடைய மகிமை. நீங்க ஒருவேளை பூமிக்குரியவைகளிலே கவனம் வச்சு அதுக்காக உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்களா? பூமிக்குரிய ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காததுனால உட்கார்ந்து ஒருவேளை புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பூமிக்குரியவைகளுக்காக அழுகிறத நிறுத்துங்க. பூமிக்குரிய காரியங்கள் ஒரு நாள் இன்னைக்கு கிடைச்சது, ஒரு நாள் கிடைக்கல, பரவாயில்ல. கிடைக்கிற அன்னைக்கு நம்ம சாப்பிடும்போது நன்றி சொன்னோமா? கிடைக்கிற அன்னைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பழகலைன்னா கிடைக்காத அன்னைக்கு துக்கத்தோட தான் அழணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பூமிக்குரிய ஆகாரத்துக்காக அழுதவர்களுக்கு முதலாவது வானத்தின் அப்பத்தை கொடுத்தார். இரண்டாவதாக சாவை விரும்பினார்கள் இல்லையா? அப்பம் கிடைக்காதனால, இறைச்சி கிடைக்காதனால சாவை விரும்பினார்கள். சாவை விரும்பினவர்களுக்கு வாழ வைக்கும் அப்பத்தை தந்தார். முதலாவது வானத்தின் அப்பம், இரண்டாவது அது வாழ வைக்கும் அப்பம். அதனாலதான் மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே சாத்தான் இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லி அங்கே ஜெயிக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அந்த அப்பம் வானத்தின் அப்பம், பிழைக்க வைக்கும் அப்பம், அதாவது வாழ வைக்கும் அப்பம். அதனாலதான் இயேசு யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தை சொல்றாரு, மோசேயின் காலத்துல மன்னாவை சாப்பிட்டவங்க அவங்க மரித்து போனார்கள். ஆனால் வானத்திலிருந்து இறங்கின இந்த அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை யார் யாரெல்லாம் அவர்கள் தங்களுடைய அப்பமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்வார்கள், அவர்கள் பிழைப்பார்கள், வாழ வைக்கும் அப்பம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா எகிப்தை நினைத்தார்கள் இல்லையா? ஏன்னா அப்பம் கிடைக்கல, இறைச்சி கிடைக்கலன்னா எகிப்தை தான் திரும்பி பார்த்தாங்க. எகிப்தை நினைத்தவர்களுக்கு விடியற்காலத்து அப்பத்தை கொடுத்தார். ஏன்னா அவங்க இருளை நினைத்தாங்க, எகிப்து இருளை குறிக்குது. எகிப்தை நினைத்தவர்களுக்கு விடியற்காலத்து அப்பத்தை கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தின் அப்பம், வாழ வைத்த அப்பம், விடியற்காலத்து அப்பம், இந்த மூணையும் ஆண்டவர் கொடுத்து அவங்களை ஆசீர்வதித்தார். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த போது இந்த ஜெபம் ஒருவேளை எல்லாரும் நம்ம மனப்பாடமா செய்தாலும் அர்த்தத்தோடு நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த 6:11 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தார். ஒவ்வொரு நாளும் அந்த அப்பத்தை சாப்பிடுவோம். வாழ வைக்கும் அப்பம், விடியற்காலத்து அப்பம், அது வானத்தின் அப்பம். யார் அவர்? அவர் இயேசு. பூமிக்குரியதையே தேடிட்டு இருந்தது எல்லாத்தையும் மாற்றி வானத்து அப்பமாகிய இயேசுவை, வாழ வைக்கும் அப்பமாகிய இயேசுவை, அது மாத்திரமல்ல விடியற்காலத்து அப்பமாகிய இயேசுவை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேடி அவரை பெற்றுக்கொள்வோம். நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பிரியமான இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாக மத்தேயு 6:11 குறித்துக் கொள்ளுங்கள். மத்தேயு 6:11. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் அநேக நேரம் பூமிக்குரியவைகளே சிந்தித்து மேலானதை சிந்திக்க தவறி விடுகிறோம்.
ஆண்டவரே, கிடைத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்ல பல நேரங்களிலே மறுத்திருக்கிறோம், மறந்திருக்கிறோம். நாங்கள் அந்த மகிமையை உமக்கு கொடுக்க தவறி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. எந்த ஒரு வனாந்தரத்திலும் எங்களை நடத்தக்கூடியவர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் நினைக்க எத்தனையோ நேரங்களிலே தவறி இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களோடு பேசினீர். வானத்தப்பமாகிய உம்மை எங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியற்காலத்திலும் பெற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.